சங்கீதம் நூத்தி ஒன்பதாவது சங்கீதம். மன்னிக்கிற விஷயத்துல நம்மளை விரோதிக்கிறவர்கள், நம்மளை நிந்திக்கிறவர்கள், நம்மளுடைய வாயின் வார்த்தைகள். நான் புதிய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டேன்னா, புதிய உடன்படிக்கைக்கு நான் வந்துட்டேனா, மெய்யாகவே நான் புதிய உடன்படிக்கையின் இரத்தமாகிய புதிய உடன்படிக்கையின் இரத்தமாகிய இரத்தத்தில் நான் வந்துட்டேனா, நான் அப்பம் பிற்கிறதுக்கு உண்மையிலே நான் தகுதியா? நான் அப்பம் பிற்கிறதுக்கு உண்மையான தகுதி உடையவனா? I am worthy அப்பம் பிற்கிறதுக்கு? ஆண்டு சொன்னார், இது புதிய உடன்படி, என்னுடைய இரத்தத்தினால் உண்டான உடன்படிக்கை, இது புதிய உடன்படிக்கையின் ரத்தம். நான் புதிய உடன்படிக்கையினுடைய ரத்தத்துக்கு நான் வந்துட்டேனா இல்லையாங்கிறது how can I know? நான் புதிய உடன்படிக்கைக்கு நான் வந்துட்டேனா இல்ல நான் பழைய ஏற்பாட்டு கிறிஸ்தவனாங்கிறது எப்படி தெரியும்? சங்கீதம் நூத்தி ஒன்பதாவது சங்கீதம், சங்கீதம் நூத்தி ஒன்பதாவது சங்கீதம் இங்க வாசிக்கிறோம். இரண்டாம் வசனத்தில், துன்மார்க்கனுடைய வாய் கபட்டு வாய் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ளத்தனமாய் கள்ளத்தனமான நாவினால் என்னோட பேசுகிறார்கள், பகை உண்டாக்கும் வார்த்தைகளினால் என்னை சூழ்ந்து கொண்டு முகாந்திரம் இல்லாமல் என்னோடு கூட போர் செய்கிறார்கள், என்னை விரோதிக்கிறார்கள், நான் சிநேகிதத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதோட நாம் நிப்பாட்டிக்கணும். இதுக்கு கீழே பைபிள்ல இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு படிச்சு கிடிச்சு முடிச்சுட்டு கீழே நம்ம யாரும் போயிடக்கூடாது. அது தாவீதினுடைய ஜெபம். எது வரைக்கும் நீங்களும் நானும் வரலாம் அப்படின்னா, ரெண்டாம் வசனத்திலையும் மூணாம் வசனத்திலும் திரும்ப திரும்ப என்ன அப்படின்னா வாய் தான். என்ன வாய்? என்னென்ன வாய் பாருங்க. என்ன வாய்? துன்மார்க்கனுடைய வாய், அப்புறம் கபட்டு வாய், அப்புறம் கள்ள நாவு, பகை உண்டாக்கும் வார்த்தை. துன்மார்க்கனுடைய வாய், கபட்டு வாய், கள்ள நாவு, பகை உண்டாக்கும் வார்த்தைகளை கொண்டு என்னோட போர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஓகே, நான் நான் என்ன செய்யறேன் சொல்லுங்க, சொல்லுங்க. நானும் சே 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 நானும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கேன். அவர்களோடு இவர் செய்யறதில்லை, அவர்களோடு எல்லாம் அவர் பதிலுக்கு பதில், did for date, பதிலுக்கு பதில், சரிக்கு சரி. அவர் வேற ஒரு ஜெபம் பண்ணிட்டார். நான் ஜெபம் பண்றேன், இது வரைக்கும் நான் வரலாம். தாவீது இந்த அளவுக்கு தான் நிப்ப நிப்பாட்டலாம். அதுக்கப்புறம் ஜெபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏ அப்பா பாவம், அவர்கள் பழைய ஏற்பாட்டுல வாழ்ந்த கிருபையை பெறாத ஜனம் என்ன ஜெபம் பண்ணிடுச்சு அப்படி பண்ணிட்டார் அப்படின்னா, ஆறாம் வசனத்துல அவன் அவனுக்கு மேல, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மேல துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலப்பக்கத்தில் நிற்பானாக. நல்லா இருக்குல்ல?
யார் நிற்பானாக? சாத்தான். அடுத்தது, அவன் நாள் கொஞ்சமா போட்டும், அவனுடைய வேலையை, அவனுடைய உத்தியோகத்தை, அவன் வேலையை இழக்கணும்டா. அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் திக்கற்று போகணும், அவன் மனைவி தாலி அறுக்கணும். நம்ம பாஷையில பேசுவோம். என்ன இருக்கணும்? எதா இருக்கணும்? அவன் தாலி அறுக்க, உன் தாலி அறுக்க, எனக்கு விரோதமா பண்ணிட்டல்ல, தாலி அறுக்க, உன் பிள்ளைங்க திக்கற்று போவ, அலைஞ்சு பிச்சை எடுக்க. எங்க? பத்தாம் வசனம், பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுக்க, உன் வீடு பாலா போவ. பதினொன்னாம் வசனம், கடன் கொடுத்தவன் எல்லாம் வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் அபகரிச்சுட்டு போவ, அந்நிய போறவன் வர்றவன் எல்லாம் பறிச்சுட்டு போவ, உன் சந்ததி நிர்மூலமா போவ. பதிமூணாவது வசனத்துல ரெண்டாம் தலைமுறையில உன் உன் குடும்பத்தினுடைய பேரே இல்லாம போவ. இந்த ஜெபத்தை பண்ணுவோம், இந்த ஜெபத்தை பண்ணுவோம். என்ன சொல்றாரு பாருங்க. இப்படி எல்லாம் முடிச்சுட்டு இருபதாம் வசனம், இதுதான் இதுதான் என்னை விரோதிக்கிறவர்களுக்கும் என் ஆத்துமாவுக்கு விரோதமாய் தீங்கு பேசுகிறவர்களுக்கும், எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு கர்த்தரால் வரும் பலன். இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டா எங்க ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்க? பழைய ஏற்பாட்டுல ஒர்க் அவுட் ஆகும். தாவீதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனா நான் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் பதிலுக்கு முதல்ல செய்ய மாட்டேன். நான் காரியத்தை யார்கிட்ட ஒப்படைச்சிருவேன் சொல்லுங்க? அப்போ ஆண்டவர்ட்ட ஒப்படைச்சிருவேன். அவர் பாத்துக்குவார் உன்னை, உன்னை அவர் பாத்துக்குவாரா, அவர் பாத்துக்குவார். என்ன ஆவி பாருங்க, அவர் பாத்துக்குவார். இது பழைய ஏற்பாடு. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம். இப்ப வானவரது சாயல், வானவரது சாயல். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம், எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம். நான் புதிய ஏற்பாட்டு புதிய உடன்படிக்கையின் ரத்தத்துக்கு வந்துட்டேனா இல்லையாங்கிறது இருபத்தி நாலாம் வசனத்துல இருக்கு பாருங்க. புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கு, அந்த கடைசி வார்த்தை என்னன்னு போட்டிருக்கு பாருங்க. லாஸ்ட் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க பாப்போம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். எல்லாரும் நம்ம சொல்லுவோமா? எல்லாரும் சொல்லுவோமா? கொஞ்சம் கவனிச்சு சொல்லுவோம் பாப்போம். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். நான் புதிய புதிய நியூ கவனன்ட் லைஃப், புதிய ஏற்பாட்டினுடைய சத்தியத்துக்கு நான் வந்துட்டேன், புது உடன்படிக்கையின் ரத்தத்துக்கு நான் வந்துட்டேங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னா, ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கு என்ன செய்தீர்கள்? வந்து சேர்ந்தீர்கள். ஆபேலுடைய ரத்தம் என்ன? ஆபேல் ஆபேலுடைய ரத்தம் பூமியிலிருந்து பேசுனுச்சான். என்ன பேசுனுச்சு? அண்ணன் என்ன செஞ்சிட்டான்? என்ன கொன்னுட்டான், பழி வாங்குங்க. எங்க அண்ணன் என்ன கொன்னுட்டான், நயவஞ்சகமா என்ன வயலுக்கு வயலுக்கு அழைச்சிட்டு போய் என்ன கொன்னுட்டான், என்ன கொன்னுட்டான், டேக் ரிவெஞ்ச், பழி வாங்குங்க, பழி வாங்குங்க, பழி வாங்குங்க, பழி வாங்க. ஓகே, இயேசுனுடைய ரத்தம் என்ன சொன்ன சொல்லுங்க பாப்போம். பிதாவே இவர்களை மன்னியும். சில பேர் அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. ஜீசஸ் சொல்லியிருக்காருன்னு இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஆசை வரல பாருங்க. என்ன வரல? என்ன ஆசை வரல சொல்லுங்க பாப்போம். போதும் போதும், நீ பண்ண நீ பண்ண அலும்புக்கும் அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் உனக்கு இது பண்றதே நான் பெருசு தெரியுமா? ஓ, அப்படியே இரு அப்படியே இறுக்கமா இருந்து போடா போடா பொழைச்சிட்டு போடா, உனக்கா நான் ஜெபம் பண்றேன், இயேசுவே அவனை மன்னிங்க. ஆட போய் வரல பாருங்க. இயேசு இயேசு மாத்திரம் இல்ல, ஸ்தேவான் ஸ்தேவான் அந்த வானவரது சாயலுக்கு வந்தாரா? பிதாவே, ஆண்டவரே, பிதாவே, ஆண்டவரே, இவருடைய அக்கிரமத்தை இவருடைய பாவத்தை இவர்கள் மேல் என்ன செய்யாதிரும், சுமத்தாதிரும், இவங்களுக்கு நன்மை செஞ்சிருங்க. என்னை நிந்தித்தவனுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உங்களை நிந்தித்தவனுக்காக, நிந்தித்தவர்களுக்காக, உங்களை வித்தியாசமாய் விரோதித்து பேசினவர்களுக்காக, உங்களை தீங்கு பேசினவர்களுக்காக, உங்களை அவதூறு பேசினவர்களுக்காக குடும்பமா உட்கார்ந்து குடும்பமா உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து நாமத்தினால அவர்களை மன்னிச்சுட்டு, ஆண்டவரே அவர்களை அறியாமல் செய்கிறார், அவர்களை மன்னிங்க, அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். நீங்க உங்க நீங்க கண்ணு பார்க்கையில ஏதோ ஒரு காரியம் ஒண்ணு ரெண்டு தெரியுதா உங்களுக்கு? நன்மை உண்டாகட்டும், அந்த குடும்பத்துக்கு ஒரு நன்மை உண்டாகட்டும். யாருடைய சாயல்? இவர்கள் தான் எங்க வந்திருக்காங்க? புது உடன்படிக்கையின் ரத்தத்துக்கு கீழாக தெளிக்கப்படும் ரத்தத்துக்கு கீழ் வந்திருக்கிறாங்க. இவர்கள் தான் நியூ கவனன்ட். இதற்கு மாறாக எனக்கு விரோதமாய் நீ தீங்கு பேசணும்ல, உனக்கு இன்னதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, அப்படி இன்னும் வரல. அப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அப்பம் விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அது அவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமா இருக்கும். அவர்களுக்கு அது ஆசீர்வாதத்தின் பாத்திரமா இருக்குமா?
ரிலீஸ் பண்ணிடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ரிலீஸ் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு தூரமா இருப்பதாக. குமாரனுடைய சாயலை தரித்துக் கொள்வோம். வானவருடைய சாயலுக்கு நாம் திருப்போம், திரும்பிடுவோம். பரிசுத்த ஆவியானவரே, என்னை வானவரது மண்ணானவருடைய சாயல் எனக்கு வேண்டாம், போதும். டிஸ்டர்பன்ஸ், டிஸ்டர்ப் ஆகுறது. இயேசு இயேசுனுடைய சாயல் அப்படியே தியானிங்க. ஆண்டவருடைய சாயல் பண விஷயத்துல டிஸ்டர்ப் ஆகல. ஜீசஸ் பண விஷயத்துல டிஸ்டர்ப் ஆகல. எவ்வளவாய் தன்னுடைய நாசரேத்தூரனுடைய தச்சு பட்டறையிலிருந்து அந்த பணத்துக்கு சில சமயங்கள்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜை கீஜை செஞ்சு கொடுத்திருப்பார், ஒரு டேபிள் செஞ்சு கொடுத்திருந்திருப்பார், ஒரு பாதி பணத்தை கொடுத்திருந்திருப்பாங்க. அப்ப இயேசு வந்து ரொம்ப வினா உள்ளவரா எல்லாம் இருந்திருக்க மாட்டாருன்னா, எஸ், வினா உள்ளவரா இருந்திருப்பார். ஓகே, ஜனங்கள் இல்லாம கேட்கிறாங்க, சரி தரேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. நம்மை நம்மை போல் எல்லா வகையிலும் என்ன செய்யப்பட்டிருக்கிறார் சொல்லுங்க? சோதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மீதி உள்ள பணத்தை கேட்கறதுக்காக நடையா என்ன செஞ்சிருந்திருப்பார்? நடந்திருந்திருப்பார். அவ்வளவுதான். என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? அதை ஏமாத்திருக்கலாம். கொடுக்க மாட்டேனா, சும்மா டெய்லி டெய்லி காலையில வந்து தொந்தரவுப்படுத்திக்கிட்டு, தெரியுமா எப்ப கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும், சும்மா ஒரே நச்சலா இருக்கு, உன்ட்ட வச்சுக்கிட்டதே பெரிய விஷயம்யா சில பேர். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? வருது இல்ல ஏடா, ஏன்னா சும்மா என்னமோ நான் வந்து உன்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்து ஏன்னாமா நான் வேலை செஞ்சு கொடுத்து என் கூலியை கேட்கறதுக்கு இவ்வளவு அலைய என்று அலைய விடுற, அதுக்கு இப்படி ஒரு வார்த்தை பேசுற அப்படின்னா மண்ணான உன்னுடைய சாயல் என்ன இருக்கும்? ரைட். வானவரது சாயல். ஓகே ஓகே, நாளைக்கு வர சொல்றீங்களா? நான் வரேன். பொறுமை, மீக்னஸ், கோபப்பட தாமதம், பேச பொறுமை, பொறுமையா வந்திருந்திருப்பார். பொறுமை. ஒருத்தன் திருடிட்டே இருக்கான், பணத்தை திருடிட்டே இருக்கான். அவருடைய மினிஸ்ட்ரிக்காக கொடுக்கப்பட்டதான அந்த ஆஸ்தியில் உள்ள பேங்க்ல ஒருத்தன் திருடிக்கிட்டே இருக்கான், திருடிட்டே இருக்கான். டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. அருமையானவர்களே, நஷ்டம் ஏமாற்றும் பொழுது, அநியாயம் படும் பொழுது, நஷ்டம் உண்டாக்கும் பொழுது விட்டுடுங்க. அதுல ஒரு இதுல ஒரு வாக்குவாதம், சண்டை, போக்குவரத்து, வாக்குவாதம், கலகம்னு வருதுன்னா விட பாருங்க. சிலர்லாம் சும்மா அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்குலாம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஃபைட்டிங், வாக்குவாதம். வானவரது சாயல் அது, அது மண்ணின் சாயல். பணத்துக்காக, இந்த மண்ணுக்காக போராடுகிறவர்கள், மண்ணுக்காக யுத்தம் பண்ணுகிறவர்கள்.
அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா டிஸ்டர்பா இருக்கக்கூடாது. சாயலுக்கு ஒப்பாய் மாறுவோம், குமாரனுடைய சாயல். இது போல இத்தனை சந்தர்ப்பங்கள் நமக்கு தேவன் கொடுத்திருந்தார், நிறைய மிஸ் பண்ணிட்டோம். வானவர் சாயலை நாம் வெளிப்படுத்தாமல் மண்ணானவருடைய சாயலை நாம் வெளிப்படுத்திட்டோம். மனம் திரும்பணும் பிரியமானவர்களே. இந்த மணி மேட்டர்ஸ்ல குறித்து ஒருவரையும், அதாவது பால் சொல்றார், கடந்த நாட்கள்ல கூட நாம் தியானிச்சிருக்கோம், ஒருவனுடைய வெள்ளி ஆகிலும் பொன்னை ஆகிலும் வஸ்திரத்தை ஆகிலும் நான் என்ன செய்யவில்லை சொல்லுங்க, இச்சிக்கவில்லை. நாம பொதுவா நாம வந்து இப்ப இந்த திருமண காரியங்கள் ப்ரப்போசல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது பொதுவா நாம வந்து மாப்பிள்ளை வீட்டார்ட்ட நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, டௌரி இருக்கக்கூடாது, டௌரி எதிர்பார்க்கக்கூடாது, வரதட்சணை எதிர்பார்க்கக்கூடாது, என்ன செய்வீங்க ஏது செய்வீங்க இது செய்வீங்களா அது செய்வீங்களாங்கிறதான காரியங்கள் எல்லாம் வந்து இது பொருளாசை, இது விக்கிரக ஆராதனை, இதுக்கெல்லாம் நான் விலகி இருக்கணும்னு சொல்லிட்டு காலாகாலமா நான் சபையில சொல்லி கொண்டிருக்கிறோம். ஓகே, ஆனால் சமீபமா தான் இப்ப நான் ஒரு காரியத்தை இப்ப நான் உணர ஆரம்பிச்சேன். இந்த காரியத்தை யாருக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னா பெண் வீட்டாருக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கு. யார் வீட்டுக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னா பெண் வீட்டாருக்கும். ஏன் அப்படின்னா, ஏன் பெண் வீட்டாருக்கும் சொல்ல வேண்டியதா இருக்குன்னா, இப்பதான் கொஞ்ச நாட்களா இப்ப எல்லாம் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பையன் ஆவிக்குரிய பையனா, பையன் ரட்சிக்கப்பட்ட பையனா, அவனுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவாலிட்டி, அவனுடைய ஆவிக்குரிய தன்மை என்ன, நல்ல சாட்சி பெற்றவனா, சீஷனா, மறுபிறப்படைந்தவனா, தேவனுக்கென்று வாழ்நாள் செஞ்சிருக்கானா, பிரதானமா பார்க்கணும். ரெண்டாவது, தம் மனைவியை வச்சு குடும்பம் பண்ணுகிறதற்கு உண்டான சம்பாத்தியம் இருக்கா, தனக்கு சம்பாத்தியம் இருக்கா, ஓகே, அதை பார்க்கலாம். ஆவிக்குரியதை பார்க்கணும், அவனோட சம்பாத்தியம் இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, அடுத்தது அந்த பெண்ணுடைய கண்ணுக்கு லட்சணமா பிரியமா பிடிக்குதா, எல்லாருக்கும் பிடிக்குதா இல்லையாங்கிறத ஒரு பிசிக்கல் அப்பியரன்ஸ் பா. Okay, right. ஆனால் இப்ப கொஞ்ச நாட்களாய் இது அப்படியே முளைச்சு எழும்புது பாருங்க. பெண் வீட்டாருக்கு ஒருவனுடைய இச்சையாது இருப்பாயாகன்னா, இப்ப பெண் வீட்டாருக்கு இப்ப எது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, பையனுக்கு வீடு இருக்கா, பையனுக்கு என்ன இருக்கா, வீடு இருக்கா. சரிங்க, நான் உங்களை கேட்கிறேன், இதுல பதிவு பண்ணணும்னு தான் பதிவு பண்றேன். பையனுக்கு வீடு இருக்கா? சரி, பையனுக்கு வீடு இருக்குங்க, பையனுக்கு வீடு இருக்கு. ஓ, பையனுக்கு வீடு இருந்தா ஓகே, பையனுக்கு வீடு இருந்தா இச்சை, பையனுக்கு வீடு இருந்தா முதல்ல சொல்றதெல்லாம் ஓகே, பையனுக்கு வீடு. இப்ப அந்த பையனுக்கு அந்த அந்த பையனுக்கு வீடு இருக்கு. பொண்ணு என்ன விரும்புறா, பொண்ணு என்ன விரும்புறா, மம்மி என்ன விரும்புறாங்க, அம்மாவும் பொண்ணு என்ன விரும்புறாங்க அப்படின்னா தனி குடித்தனத்தை விரும்புறாங்க. ஆனா எதுவும் எதையும் விரும்பிக்கிறாங்க சொல்லுங்க அப்போ. விளங்கிட்டீங்களா? விளங்கி எல்லாம் ஒத்து போகணுமா இல்லையா? எல்லாம் இசைஞ்சு போகணும் இல்லைங்க. என்ன வேணும் சொல்லுங்க அப்போ. மகளுடைய விருப்பம், மகளுடைய விருப்பமோ நோ ஜாயிண்ட் ஃபேமிலி, நான் தனியா இருக்கணும், நான் நல்லா இப்படி ஃப்ரீயா இருக்கணும். ஓகே, that's good, தனி விருப்பம். தாய் தகப்பனுக்கும் இருந்தா சந்தோஷம். ஓகே, அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பொருளாசை என்னன்னா என்ன இருக்கு? இருக்கணும், வீடு இருக்கணும். சரி, அப்ப அப்படின்னா என்ன இவங்களுடைய முடிவு என்ன? இதையும் அதையும் சேர்த்து வச்சு பார்த்தா அந்த வயசான அந்த தாய் தகப்பனத்துக்கு வெளியேற்றி விட்டு இப்ப ரெண்டையும் மேட்ச் பண்ணுங்க. இப்ப ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணும். தனி குடுத்தனமும் வேணும், அப்புறம் வீடு வேணும்ல. அப்ப யாரை வெளியேத்தணும் சொல்லுங்க பாப்போம். ஓடிப்போ, நீ வெளியில போ, நீ வெளியில போய் உட்காந்துக்கிட்டு இப்ப எதுல ஒண்ணு உட்கார வச்சாச்சு. என்ன கேட்ட? வீடு இருக்கான்னு கேட்ட, வீடு. என்ன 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 தனி கொடுத்தன்னு இருக்கணும், தனி கொடுத்தோம் வச்சு இவங்களை வெளியில வச்சு செஞ்சிருவோம், சிந்த வேண்டாம். ஓகே, இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. ஒரு காலத்துக்கு ஒரு ஒரு அத்தாட்சியா, அதாவது ஒரு சப்போர்ட்டா ஒரு காலத்துக்கு அப்படின்னா அங்க ஆறு பிள்ளைங்கள இருக்கு. இந்த ஒத்த வீடை எவன் பிரிக்கா? அடுத்த சித்தாந்தத்துக்கு வருவோம். இல்ல நான் அப்படியெல்லாம் நான் யோசிச்சு கேட்கல அப்படின்னா சரி, என்ன என்னதான் இப்ப கேக்குறீங்க அப்படின்னா, அவன் வீட்டுல ஆறு பேர் இருக்காங்களேப்பா, ஆறும் பையனாவே இருக்கான் வச்சுங்க. எப்படி இந்த வீட்டை இந்த குடில எப்படி பிரிப்ப நீ? பொருளாசை, பொருளாசை. நம் பையன் வீட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், பொண்ணு வீட்டுக்கும் பேச வேண்டியதா இருக்கு. இருக்கா வீடு இருக்கா, வீடு இருக்கா, வீடு இருக்கா? வரன் ஒரு ப்ரப்போசல்ஸ் கொண்டு வந்தா, ப்ரப்போசல்ஸ் கொண்டு வந்தா பார்த்து, ஆவிக்குரிய பையனான்னு பார்த்து, வேலை செய்யறானான்னு பார்த்து, சம்பாதிக்கிறதுக்கு ஏது இருக்கான்னு பார்த்து, டெஸ்டிமனி இருக்கான்னு பார்த்து, கண்ணுக்கு பிடிக்குதா இல்லையான்னு பாரு, எல்லாம் முடிச்சுட்டு வந்தா எதுல கடைசியில பிரேக் ஆகுது அப்படின்னா என்ன இல்லை அப்படின்னா வீடு இல்லைன்னா ப்ரொபோசலே வேண்டாம். ஜில் ஜில் பொருளாசை. பாவம் பேதையான பிள்ளைகள்.
கடைசியில சர்ச்சை பிளேம் பண்றது. மண்ணுக்குரியவர்கள், மண்ணானவன் எப்படியோ மண்ணுக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே. மண்ணானவன் எப்படியோ மண்ணுக்குரியவர்களும் அப்படிப்பட்டவர்களே. விசுவாசம் எங்க? மனம் திரும்புவோம் பிரியமானவர்களே, வானவருடைய சாயலுக்கு நாம் திரும்புவோம். இதெல்லாம் நமக்கு ஒரு மேட்டரே கிடையாது. Leave it. இதுவும் நான் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. மனுஷனால் வரக்கூடிய நிந்தை, அவதூறு, பேச்சு, இந்த வார்த்தையெல்லாம் பாத்தீங்கல்ல, சங்கீதம் நூத்தி ஒன்பது. எஸ், பழைய ஏற்பாட்டு மனுஷன் அவனுக்கு தெரிஞ்ச வெளிச்சத்துல என்ன செய்யல சொல்லுங்க அப்போ? என்ன செய்யல? என்ன செய்யல? ஃபைட் பண்ணல பாருங்க. அது கபட்டு வாயா இருந்தாலும் சரி, துன்மார்க்க வாயா இருந்தாலும் சரி, என்னென்ன வாய் வாசிச்சோம், கள்ளத்தனமான வாயா இருந்தாலும் சரி, நோ ஃபைட். நானும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். Do that prayer. ஆனா யார மாதிரி ஜெபம் பண்ணிட வேண்டாம் சொல்லுங்க அப்போ? யார போல ஜெபம் பண்ணிட வேண்டாம்? தாவீதை போல ஜெபம் பண்ணிட வேண்டாம். யார போல நாம் ஜெபிக்கணும்? இயேசுவின் பின்பற்றுகிறவர்கள், இயேசுனுடைய சீஷர்கள், வானவருடைய சாயலை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். ரிலீஸ் தம். இயேசுவின் நாமத்தினால் அவர்களை மன்னிச்சிருங்க. பணம், காசு, மற்ற காரியங்கள் எல்லாம் ஜீசஸ் எவ்வளவு ஃப்ரீயா இருந்தார் பாருங்க. ஒருத்தன் திருடிட்டே இருக்கான், கொஞ்சம் கூட நோ டிஸ்டர்பன்ஸ். கடந்த நாட்களில் நாம் நிறைய மிஸ் பண்ணிருக்கலாம். தேவனுக்கேற்ற துக்கம் கொள்வோம். ஆண்டவரே, வருகிற காலத்தில் நாட்களில் கடந்த வருஷங்கள் இல்லாதபடிக்கு அதிகமாய் உம்முடைய சாயலுக்கு ஒப்பாய் எங்களை மாற்றுங்க. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஒத்தாசை செய்யுங்க. எங்களிடத்தில் இருக்கிறதான அந்த முக்காடு போடுற வாழ்க்கை வேண்டாம். நான் நானா இருக்கட்டும். என்கிட்ட எவ்வளோ இடங்களில் நம்மகிட்ட ஒளிந்து போகிற மகிமையான காரியங்களா இருக்கு. வெக்கத்துக்குரிய காரியங்கள் இருக்கு, வெக்கத்துக்குரிய காரியங்கள் இருக்கு, அந்தரங்கத்துக்குரிய காரியங்கள் இருக்கு, கபடத்தனமான காரியங்கள் இருக்கு. மனுஷருக்கு முன்பாக யதார்த்தமா சில இதெல்லாம் செய்ய முடியாத ரகசியமா வச்சு முக்காடு போட்டு செய்யற வாழ்க்கையெல்லாம் இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய மகிமை காத்து ஆவியானவர் காண்ப மாட்டார். இவைகளெல்லாம் வெறுத்து வெறுத்து ஒதுக்குவோம்.